வணக்கம். இது Jaffna தமிழ் டிவியின் இலங்கையின் இன்றைய காலை செய்திகள். தென்னிலங்கைக்கு தலைவலியாக மாறியிருக்கும் அர்ச்சுனா தான் அரசியலில் நீண்ட காலம் நீடிக்கப் போவதில்லை என்று நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாத அர்ச்சுனா அவர்கள் சமூக வலைத்தளங்களில் பதிவிட்டுள்ளார். சாவகச்சேரி பகுதியில் கைது செய்யப்பட்டு அனுராதபுரம் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட நிலையில் பிணையில் செல்ல அனுமதி வழங்கப்பட்டிருக்கின்றது. சிங்கள ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடையில் அரசியல் கலாச்சாரத்தின் மீது தனக்கு எந்த அனுதாபமும் இல்லை, தான் இதுவரை யாருக்கும் வாக்களித்ததில்லை என்றும் இது மக்களுக்கு அரசியல் ஈடுபட்டதாகவும் சொல்கின்றார். நீண்ட காலம் அரசியல் நீடிக்கப் போவதில்லை என்றும் இருக்கும் வரை நேர்மையாக செயற்படுவதாகவும் குறிப்பிடுகின்றார். அண்மையில் அனுராதபுரத்தில் போக்குவரத்து போலீஸ் அதிகாரிகளுக்கு கடமைக்கு இடையூறு விளைவித்ததன் அடிப்படையில் நாடாளுமன்ற உறுப்பினர் யாழ் போலீசாரினால் கைது செய்யப்பட்டிருந்தார். அனுராதபுரம் தலைமையான சஞ்சீவ ஜெயசூரிய முன்னிலையில் ஆஜர்படுத்தப்பட்ட பின்னர் 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணையின் அடிப்படையில் பிணை வழங்கப்பட்டது. கடந்த பொது தேர்தலில் சுயேட்சை குழுவாக போட்டியிட்டு நாடாளுமன்ற உறுப்பினராக அர்ச்சுனா தெரிவாகியிருந்தார். இலங்கை அரசியல் மட்டத்தில் மிகவும் சர்ச்சைக்குரிய நபராக அவ்வப்போது சம்பவங்களை அர்ச்சுனா மேற்கொண்டு வருகின்றார். தென்னிலை ஊடகங்கள் தகவல்கள் வெளியிட்ட வண்ணமே இருக்கின்றன. அடுத்து வரும் 5 வருடங்கள் நாடாளுமன்றத்தில் பெரும் தலைவலியாக அர்ச்சுனா ராமநாதன் செயற்படுவார். அமைச்சரவை பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜி சில்வ தெரிவித்திருந்த விடயமும் குறிப்பிடத்தக்கது. யோசித ராஜபக்சவிடம் 2 துப்பாக்கிகள். முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் மகன் யோசித ராஜபக்சவிடம் இருந்து 7 துப்பாக்கிகளில் 5 தற்பொழுது மெய்ப்பாதுகாப்பு அமைச்சில் கைப்பற்றப்பட்டுள்ளதாக பாதுகாப்பு செயலாளர் அறிவிக்கின்றார். பாதுகாப்பு அமைச்சில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து வெளியிடும் போது தனிநபர்களின் தனிப்பட்ட பாதுகாப்புக்காக பாதுகாப்பு அமைச்சினால் வழங்கப்பட்டிருந்த துப்பாக்கிகள் இருந்த 182 துப்பாக்கிகள் மட்டுமே பெறப்பட்டுள்ளன. யோசித ராஜபக்சவிடம் 2 துப்பாக்கிகள் காணப்படுகின்றன. மற்றொரு துப்பாக்கியும் இதுவரை ஒப்படைக்கவில்லை என்றும் பாதுகாப்பு செயலாளர் ஊடகங்களுக்கு கருத்து வெளியிட்டுள்ளார். மாவை சேனாதிராசா கடந்து வந்த பாதை. இலங்கை தமிழரசு கட்சியின் மூத்த தலைவரும் கட்சியின் முன்னாள் தலைவரும் மாவை சேனாதிராசா அவர்கள் கடந்த புதன்கிழமை இரவு யாழ் போதனா வைத்தியசாலையில் உயிரிழந்தார். நரம்பு வெடிப்பின் காரணமாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மாவை சேனாதிராசா சிகிச்சை பலனின்றி உயிரிழந்தார். ஈழத்தமிழர்கள் அரசியலில் இவரது பங்களிப்பு மிக காத்திரமானது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலின் பின்னர் இவருடைய செயற்பாடு அரசியலிருந்து ஒதுங்கியிருந்தாலும் தமிழரசு கட்சியின் தலைவராக தொடர்ந்தும் செயற்பட்டுள்ளார். 1942ஆம் ஆண்டு பிறந்த மாவை சேனாதிராசா இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராகவும் நாடாளுமன்ற உறுப்பினராகவும் பணியாற்றியுள்ளார்.
யாழ் மாவட்டம் மாவட்டபுரத்தில் பிறந்து 1961ஆம் ஆண்டு அரசியல் போராட்டங்களில் பங்கேற்று வந்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் இளைஞரணியின் முதலில் பணியாற்றியுள்ளார். பின்னர் ஈழத்தமிழர் இளைஞர் இயக்கத்தின் செயலராகவும் பணியாற்றியுள்ளார். ஈழத்தமிழர் அரசியல் போராட்டங்களில் பங்கேற்ற காரணத்தினால் அரசினால் கைது செய்யப்பட்டு 7 ஆண்டுகள் சிறைவாசம் இருந்திருக்கின்றார். மாவை சேனாதிராசா 1980ஆம் ஆண்டு இறுதியில் தமிழீழ விடுதலை புலிக்கு எதிரான EPRLF TELO இயக்கமுடன் இணைந்து செயற்பட்டுள்ளார். ஈழத்தமிழர் தலைவர்கள் அமிர்தலிங்கம், நீலன் திருச்செல்வன் படுகொலைக்கு பின்னர் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வானார். தமிழீழ விடுதலை புலிகளால் அனைத்து ஈழத்தமிழர் அரசியல் கட்சிகள் ஒருங்கிணைக்கப்பட்டு உருவாக்கப்பட்ட தமிழ் தேசிய கட்டமைப்பின் வேட்பாளராக போட்டியிட்டு வந்தார். பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளை ஈழத்தமிழர்களின் ஏக பிரதி என்ற கோட்பாட்டையும் ஏற்றுள்ளார். 2014ஆம் ஆண்டு இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைவராக மாவை சேனாதிராசா தேர்ந்தெடுக்கப்பட்டார். கடந்த 10 ஆண்டுகளாக இலங்கை தமிழரசுக் கட்சி தலைவராக மாவை சேனாதிராசா செயற்பட்டிருந்தார். தமிழ்நாட்டு அரசியல் தலைவருடன் நெருங்கிய தொடர்பில் இருந்தவர் மாவை சேனாதிராசா. இவரது உயிரிழப்புக்கு சிங்களம், மலையகம், ஈழத்தமிழ் அரசியல்வாதிகள் ஆழ்ந்த இரங்கலை வெளியிட்டு வருகின்றனர். 77வது சுதந்திர தின விழாவிற்கு 80 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு. 77வது சுதந்திர தின விழாவுக்கு 80 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட்டிருப்பதாக மாகாண சபைகள் உள்ளூராட்சி அமைச்சர் அபேரத்ன செய்தி வெளியிட்டுள்ளார். ஒதுக்கப்பட்ட நிதிக்கு செலவினங்கள் மட்டுப்படுத்த அமைச்சு முயற்சிக்கின்றது. பாதுகாப்பு படைகள் போன்ற நிறுவனங்களுக்கு தனி பட்ஜெட் ஒதுக்கப்பட்டிருப்பதாகவும் அமைச்சர் கருத்து வெளியிட்டுள்ளார். இலங்கை அகதி முகாம் குறித்து அறிக்கை கோருகின்றது உயர்நீதிமன்றம். தமிழகம் திருவாரூர் இலங்கை அகதி முகாமின் அடிப்படை வசதிகள் கோரி வழக்கின் முகாம் நிலை குறித்து அறிக்கை செய்ய உயர்நீதிமன்றம் உத்தரவு. மதுரை மாவட்டம் திருவாரூர் இலங்கை அகதி முகாமில் 555 குடும்பங்கள் வசிக்கின்றனர். இந்த குடும்பங்களில் 943 ஆண்கள், 800 பெண்கள், 289 குழந்தைகள் என்று 2000க்கும் அதிகமானோர் உள்ளனர். 2002ஆம் ஆண்டு தொடக்கம் மிக சிறிய அளவிலான வீடுகள் வசித்து வருகின்றனர். 520க்கும் அதிகமான வீடுகள் சேதமடைந்திருக்கின்றன. முழுமையான மின்சாரம் வழங்கப்படுவதில்லை. இதனால் முதியவர்களும் நோயாளிகளும் மிகுந்த சிரமத்துக்கு ஆளாகியிருக்கின்றனர். முகாமில் 20 கழிப்பறைகள் இருக்கின்றது. இங்குள்ள 2000 நபர்களுக்கு போதுமானதாக இல்லை. இதனால் ஏராளமானவர்கள் திறந்த வெளியை கழிவறையாக பயன்படுத்த கட்டாயம் ஏற்படுகின்றது. இரவு நேரங்களில் பெண்கள் வெளியே செல்கையில் தேவையற்ற பிரச்சினைகளும் முகம் கொடுக்கின்றனர். எனவே திருவாரூர் அகதி முகாமின் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் தனித்தனியான கான்கிரீட் வீடு கழிவறை வசதியோடு கட்டித்தரவும், பொது கழிவறை, முறையான சாலை வசதி, தெருவிளக்கு வசதி, முழுமையான மின்சார விநியோகம் என்றும் அனைத்து அடிப்படை வசதிகள் செய்திடக் கோரி நீதிமன்றத்தில் மனு கொடுத்திருக்கின்றனர். இந்த மனுவை விசாரித்த நீதிபதிகள் தமிழக மறுவாழ்வுத்துறை முதன்மை அமைச்சர், புலம்பெயர்ந்தோர் நல வாரியத்தின் ஆணையாளர் ஆகியோர் நேரடியாக விசாரணைக்கு ஒத்திவைத்துள்ளனர்.
இலங்கை மத்திய வங்கியினால் இன்றைய தினம் வெளியீடு செய்யப்பட்டிருக்கும் நாணய மாற்று விகிதங்களின் பட்டியல். ஆஸ்திரேலியன் டாலர் 189 ரூபா, கெனேடியன் டாலர் 210 ரூபா, யூரோன்றின் பெறுமதி 315 ரூபா, சிங்கப்பூர் டாலர் 224 ரூபா, ஸ்டீலிங் பவுண்ட் 376 ரூபா, சுவிஸ் பிராங்க் 335 ரூபா, ஐக்கிய அமெரிக்க டாலர் 301 ரூபா. தொடர்ந்து மத்திய கிழக்கு நாடுகளுக்குரிய நாணய பெறுமதிகளாக பஹ்ரைன் தினார் 786 ரூபா, குவைத் தினார் 961 ரூபா, ஓமான் ரியால் 770 ரூபா, கட்டார் ரியால் 81 ரூபா, சவுதி அரேபியா ரியால் 79 ரூபா, ஐக்கிய அரபு ராச்சியம் திர்ஹம் 80 ரூபா. அமெரிக்காவில் நேருக்கு நேர் மோதிய 2 விமானங்கள். அமெரிக்கா வாஷிங்டன் அருகே பயணிகள் விமானத்துடன் அமெரிக்க இராணுவ உலங்கு வானூர்தி மோதிய சம்பவத்தில் 19 சடலங்கள் மீட்கப்பட்டிருப்பதாக வெளிநாட்டு ஊடகம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. குறித்த பயணிகள் விமானத்தில் 60 பயணிகள், 4 ஊழியர்கள் பயணித்திருக்கின்றனர். இராணுவ உலங்கு வானூர்தியில் 3 வீரர்கள் பயணித்துள்ளனர். இதில் பயணிகள் விமானம் போட்டோமேக் நதிக்குள் வீழ்ந்திருக்கிறது. இதனைத் தொடர்ந்து அவசரகால மீட்புப் படையினர், தீயணைப்பு வீரர்கள் தேடுதல் நடவடிக்கையில் ஈடுபட்டுள்ளனர். விபத்தை தொடர்ந்து வாஷிங்டன் தேசிய விமான நிலையம் மூடப்பட்டிருக்கிறது. அமெரிக்காவில் வாஷிங்டன் சிறிய ரக பயணிகள் விமானம் உலங்கு வானூர்தியின் நடுவானில் மோதி விபத்துக்குள்ளாகியது. டொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையம் அருகே நிகழ்ந்த விபத்தில் பயணிகள் விமானம் வெடித்துச் சிதறியது. ஏர்லைன்ஸ் நிறுவனத்துக்கு சொந்தமான CR 700 என்ற சிறிய ரக பயணிகள் விமானம் தாமதமான விமான நிலையத்தை நெருங்கும் போது உலங்கு வானூர்தியுடன் மோதியதாக சொல்லப்படுகிறது. விமான விபத்து நிகழ்ந்த இடத்தில் மீட்புப் படையினர் விரைந்து சென்றுள்ளனர். இந்த விமான விபத்தை ரொனால்ட் ரீகன் தேசிய விமான நிலையத்தின் அனைத்து விமானங்களின் புறப்பாடும் தரையிறங்கும் விமானங்கள் அடுத்ததாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. பெடோமக் நதிக்கு அருகில் இருக்கும் ரீகன் தேசிய விமான நிலையத்தின் சிறிய விமானமே கீழே விழுந்து உரு செய்யப்பட்டிருப்பதுடன் கொலம்பியா தீயணைப்பு அவசர மருத்துவ சேவைகள் துறையும் விரைந்து செல்வதாக அறிய முடிகிறது. தொடர்ந்து உயரும் இலங்கை ரூபாவின் பெறுமதி. நேற்றுடன் ஒப்பிடும்போது அமெரிக்க டாலருக்கு நிகராக இலங்கை ரூபாவின் பெறுமதி அதிகரிப்பை பதிவு செய்திருக்கிறது. யாழ்ப்பாணத்தில் அனுரகுமார திசநாயக்கா வருகையொட்டி யாழ் போராட்டத்துக்கு தடை விதிக்க நீதிமன்றம் உத்தரவு. யாழில் போராட்டத்துக்கு தடை விதிக்க கோரி கூறிய போலீசாரின் மனு தள்ளுபடி செய்யப்பட்டிருக்கிறது. வேலையற்ற பட்டதாரிகள் சங்கத்தினர் கவனஈர்ப்பு போராட்டத்தை முன்னெடுக்க திட்டமிட்டிருப்பதாக கூறி போலீசாரினால் கொடுக்கப்பட்ட வழக்கு இன்றைய தினம் தள்ளுபடி செய்யப்பட்டிருப்பதாக உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இலங்கையின் கடைசி தமிழ் மன்னனுக்கு தமிழ்நாட்டில் அஞ்சலி. இலங்கையின் கடைசி தமிழ் மன்னராக அறியப்படும் ஸ்ரீ விக்ரம ராஜசிங்கனின் 193வது நினைவு நாள் இன்று தமிழ்நாட்டின் வேலூரில் அமைந்திருக்கும் மன்னர் நினைவிடமான முத்து மண்டபத்தில் நடைபெற்றிருக்கிறது.
கண்டி மன்னரின் கல்லறை அமைந்திருக்கும் இந்த முத்து மண்டபத்தின் மன்னரின் வாரிசின் ஏற்பாட்டில் மாலை 4 மணிக்கு தொடங்க இருக்கும் இந்த நிகழ்வில் பல முக்கிய ஆளுமைகள் கலந்து கொள்ள உள்ளனர். ஆண்டுதோறும் மன்னரின் வாரிசுகளான மன்னர் மறைந்த நினைவு நாளில் அவரின் கல்லறையில் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. தமிழ் வரலாற்றில் முக்கிய இடம் பிடித்த ஸ்ரீ விக்ரமராஜசிங்கன் ஆங்கிலேயர்களால் பதவி நீக்கப்பட்டு சிறையில் வைக்கப்பட்ட முதல் தமிழ் மன்னர் ஆவார். அவரின் சேவைகள் நினைவு கூறும் வகையில் அவரது நினைவு நாளை ஆண்டுதோறும் உண்மையான மரியாதையுடன் கொண்டாடி வருகின்றனர். இலங்கையின் உயரமான கிராமம் முழுமையாக சுற்றி பார்க்க 500 ரூபா. அண்மையில் மீள்கட்டமைக்கப்பட்டு திறந்து வைக்கப்பட்டிருக்கும் ஈகிள் வியூ பாயிண்ட் இலங்கையின் உயரமான கிராமமாக கருதப்படுகிறது. நுவரெலியாவின் சாந்திபுரவில் அமைந்திருக்கிறது. முழுமையாக இந்த பகுதியை சுற்றி பார்க்க இலங்கையர்கள் பெரியவருக்கு 500 ரூபாவும் சிறியவர்களுக்கு 200 ரூபாவும் வெளிநாட்டவருக்கு $10 என்ற அடிப்படையில் கட்டணம் வசூலிக்கப்படுகின்றது. நன்றி.